ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பெட்டு பார்க்க போறோம்னா தீபாவளி ஆர்டர் வந்து வந்துட்டே இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு தீபாவளி ஆர்டர் இந்த வாரத்தில் வந்து முதல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து orthopaedic double cot mattress Coimbatore Saravanampatti வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஆர்த்தோபெட்டிக் இலவமஞ்சு மேட்ரஸ். இது உள்கூடு உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் இப்போ பெட்டு அடிக்க போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸும் 1 இன்ச் HD ஃபோமும் 3 inch thickness வந்து உங்களுக்கு வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோமும் கொடுத்துருவோம். இது வந்து லோக்கல் ஃபோம்லாம் கிடையாது. இது வந்து ப்ரீமியம் வந்து ஒரு டேரெக்டாக வந்து காயரான் கம்பெனிலேருந்து கரெக்டாக டேரெக்டாக நாங்களே ஹோல்சேல் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இது வந்து வாங்குறதுனால உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், குழியே ஆகாது, நல்லா ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த இது உள்கூடு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 ப்ரீமியம் ஃபோமில் கொடுக்குறோம். 32 ப்ரீமியம் அல்ட்ரா எடுத்து அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபோம் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அதனால வந்து நம்ம மேட்ரஸ் வந்து குவாலிட்டி மேட்ரஸ் தான் கொடுப்போம். இந்த பெட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் வாரண்டி இருக்குது, குழி ஆகாது. இதுக்கப்புறம் நான் வந்து என்ன அப்படின்னு காட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி நாங்கள் காட்டன் லேயர், இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து காட்டன் லேயர் இலவமஞ்சி குல்ட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்படி பெட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த பெட்டை அப்படியே பாருங்க, இந்த அப்படியே இந்த பெட்டை அப்படியே உங்களுக்கு போட்டுங்களா, இந்த பெட்டை அப்படியே மேலே ஃபிட் வச்சு ஃபிட் பண்ணிடுவோம். படுக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு ஹீட் பிரச்சனை, பேக் பெயின் பிரச்சனை எதுவுமே வராது. ஏன்னா கீழே நீங்கள் ஸ்ட்ராங்கருக்காக உங்கள் high density foam, soft foam எல்லாம் கொடுத்து இதுக்கு மேலே இலவமஞ்சி காட்டன் லேயர் கொடுத்து இதுக்கு மேலே கூட்டிங் கிளாத் போட்டு இதுமாரி உங்களுக்கு நாங்கள் பெட்டு பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே எனக்கு அப்படியே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பெட்டு பார்க்குறதுக்கு. அப்படி படுக்க ஜம்முன்னு இருக்கும். 10 வருஷம் வாரண்டி இருக்குது. இது வந்து என்னென்ன செய்கிறோம், எப்படி ஃபிட்டிங் பண்ணி எப்படி டெலிவரி கொடுக்க போகிறோம், எப்படி பெட்டு லுக் வர போதும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதுவும் ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம இங்கே எல்லாமே பார்க்கறது வந்து தீபாவளி ஆர்டர்ஸுங்க. எல்லாம் தீபாவளிக்கு வந்த ஆர்டர்ஸ். இது எல்லாமே பேக்கிங் கவர் போட்டு நல்லா நீட்டாக பேக்கிங் வச்சுட்டு நாளைக்கு வந்து பேக்கிங் வந்து பண்ணி நாளைக்கு டெலிவரிக்கு அனுப்பிடுவோம். அதில் வந்து ஸ்பெஷல் பெட்டு முதல் பெட்டு என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பெட்டு உங்களுக்கு பார்க்க போகிறோம். அதான் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவமஞ்சி ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸுங்க. இது வந்து சைஸ் வந்து 48க்கு 75. மொத்தம் இது சூப்பர் காட், டபுள் காட்னு சொல்லுவாங்க. மக்களே, இது வந்து இதோட எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா கோயம்புத்தூர் சரவணாப்பட்டியிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு டெலிவரிக்கு வந்து இந்த பெட் வந்து பேக்கிங் பண்ணி நாளைக்கு எல்லா பெட்டும் உங்களுக்கு ஏற்ற போகிறோம். இந்த பெட்டோட ஃபினிஷிங் வந்து பாருங்க, கட்டுங்க அப்படி பெட்டை கட்டு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் இது வந்து 8 இன்ச்சு திக்னஸ் மேட்ரஸுங்க. இது அப்படி சைடில் கட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு திக்னஸ் மேட்ரஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. படுக்க சாஃப்டாக இருக்கும், நல்லா உங்களுக்கு படுக்கும் கூலிங்காகவும் நல்லாவும் நல்லா நேச்சுரலில் இருக்கிற மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தை வந்து உங்களுக்கு நேச்சுரலில் இலவமஞ்சு நேச்சுரல் இலவமஞ்சு ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ் நேச்சுரலாக தயாரிக்கப்பட்டிருக்காங்க. ஹீட்டு, பேக் பெயின் அது எதுவுமே வரும். படுக்க சாஃப்டாக இருக்கும். நாளைக்கு டெலிவரிக்கு ஏற்ற போகிறோம். அதோட ப்ரைஸ் வந்து 8500 ரூபா. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 8500 ரூபா பேசி நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டோம். இது வந்து 10 வருஷம் பெட்டுக்கு வாரண்டி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட் கவர் கொடுத்துரும், 2 தலைவாணி கொடுத்துரும், வித் டெலிவரி ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துரும். இதே மாதிரி இலவமஞ்சு பெட்டு தேவைப்படுச்சுன்னா, நேச்சுரல் இலவமஞ்சு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா குவாலிட்டியாக ஒரு 10 வருஷம் வாரண்டியோட பெட்டு நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
அப்படி சும்மா இழு இழு இழு. ஆ.